E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போது கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்லாம் புதுசாக எடுத்து ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கொஸ்டின் ஆன்சரில் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Best mutual fund for S I P. Mutual fund திட்டமே வந்து ஒரு அருமையான திட்டம். நான் ஒரு கொட்டேஷன் படிச்சிருக்கேன். அந்த கொட்டேஷனில் வந்து என்ன சொல்லுவாங்கனாக்க, ninety two percent of the money is made by the asset class. நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ that will decide your returns. Only eight percent determines your returns. அதாவது டைமிங் அந்த மாதிரி மற்ற ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஒன்லி எயிட் பர்சன்ட் அப்படின்னு ஒரு ஒரு வாசகம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னீங்கன்னா ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, லாங் டேர்முக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஒரு அட்வைசர் வழியாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அவர் வந்து ஒரு சர்டன் செட் ஆஃப் பேராமீட்டர்ஸ் வச்சுருப்பார். அந்த பேராமீட்டர்ஸை மாதத்துக்கு ஒரு தடவையோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ அவர் வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் வந்து உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணி ரிவ்யூ பண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லுவார். இப்போ பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே வந்து மொபைல் ஆப்பை யூஸ் பண்ணி நானே இன்வெஸ்ட் பண்ணுறேன், அது இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறீங்க. அவங்களே ஒரு நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நேற்று யார் பர்ஃபார்மராக இருக்காங்களோ அவங்க வந்து இன்றைக்கி அண்டர் பர்ஃபார்மர் ஆகிடுறாங்க. ஏன் அவங்க அண்டர் பர்ஃபார்மர் ஆகிடுறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ரீசன் இருக்கலாம். ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்க அந்த ஃபண்ட் ஹவுஸினுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸும் சொல்லுவேன். அந்த ஃபண்ட் ஹவுஸினுடைய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி ஒழுங்காக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஒழுங்காக பண்ணாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணலாம். அதாவது Indian fund houses, Indian mutual fund houses, fund manager fund manager சேஞ்சுன்னு போடாதீங்க, ஃபண்ட் லீடர்ஷிப் சேஞ்சுன்னு போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த லாஸ்ட் ஒரு seven years six to seven இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மேஜர் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் லீடர்ஷிப்பே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து லீடர்ஷிப்னால உங்களோட லீடர்ஷிப் டீமே ஒழுங்காக இல்லைன்னா அதுக்கு எப்படி அந்த ஃபண்ட் ஒழுங்காக பர்ஃபார்ம் ஆகும்? ஸோ இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர். ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ஒரு ஃபண்ட் ஹவுஸ் கிட்டே வேலை பண்ணிகிட்டு இருக்கார். அவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், ஒரு சார்ட்டர்ட் ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு எம்பிஏ ஃபைனான்ஸ் ஐஐஎம்ல படிச்சுட்டு வந்து ஒரு மேனேஜ் பண்ணலாம். ஆனால் அவருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு இன்னொரு அடுத்த ஒரு ஃபண்ட் ஹவுஸில் ஒரு ஐம்பது பர்சன்ட் சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து இன்னொரு ஃபண்ட் ஹவுஸ்க்கு போயிடுறாரு. அப்போ போகும்போது என்ன ஆகிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எஸ்ஐபி பெஸ்ட் எஸ்ஐபின்னு பார்த்து நீங்கள் பாட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பட் அந்த ஃபண்ட் மேனேஜர் சேஞ்ச் ஆனதுனால அதனுடைய இம்பேக்ட் இருக்குது. இது ரெண்டாவது. மூணாவது என்ன பண்ணுறாருன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸை விட்டுட்டு அவர் தனியாக போய் தனியாக ஒரு போய் அவரே ஒரு கடை போட்டுறாரு. அவரே போய் என்ன பண்ணிடுறாரு, ஒரு பிஎம்எஸ் ஹவுஸ் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அவரே போய் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த என்டையர் லீடர்ஷிப் அவருடைய நாலேஜ், சரி இது வந்து செவன்ட்டி பர்சன்ட் வந்து டூல்ஸ் வந்து என்னதான் சொன்னாலும் செவன்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் டூல்ஸு ரிசர்ச் ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லி சொன்னாலும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக அந்த ஃபண்ட் மேனேஜருடைய கேப்பபிலிட்டிஸும் அந்த ஃபண்ட் ஹவுஸினுடைய இம்பார்ட்டன்ட் ப்ராசஸும் it plays a very very vital role. இப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு எஸ்ஐபி, நீங்கள் ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போட்டாலும் வருடத்திற்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் நீங்கள் ரெவ்யூ பண்ணணும். சார் எனக்கு இதெல்லாம் பண்ணவே தெரியாது, என்ன நீங்கள் நிறைய சொல்கிறீங்களே, இது எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் சொல்கிறேன். என்ன அல்டர்னேட்டிவ் சொல்கிறேன்னா, ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு எஸ்ஐபி மாதிரி போடணும், எனக்கு அட்வைசருடைய ஹெல்ப்பே தேவையில்லை, நானே பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க வந்து நீங்கள் வந்து mid cap one fifty index, திருப்பி சொல்கிறேன், mid cap one fifty index, அதாவது நூற்றி ஓராவது கம்பெனியிலிருந்து இரநூத்தி ஐம்பதாவது கம்பெனி வரைக்கும் உள்ள கம்பெனி வந்து நாங்கள் மிட் கேப்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் இருக்கீங்கன்னா அந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எந்த ஃபண்ட் மேனேஜர் வராரு போகிறாருன்னு நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம், எந்த ஃபண்ட் ஹவுஸும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்க உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ப்ராபபிலிட்டி நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டுறீங்க. அதே மாதிரியாக நீங்கள் வெறும் லார்ஜ் கேப்பில் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க. அதாவது இந்தியாவில் உள்ள தலை சிறந்த டாப் தேர்ட்டி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் கம்பெனிஸில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஒன்று சென்செக்ஸ் தேர்ட்டின்னு ஒன்று இருக்குது, அதில் பிஎஸ்சி சென்செக்ஸ் தேர்ட்டின்னு இருக்குது, அதில் உள்ள இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா நிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்கிறோம், அந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு அட்வைசரோட நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அட்வைசர்னா நான் இங்கே சொல்கிறது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட போகிறீங்க அப்படின்னீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் பண்ணுவார், உங்களுடைய கோல்ஸ் பற்றி என்னன்னு பார்ப்பார், பார்த்ததுக்கப்புறம் எது அலைன்மெண்ட்டுன்னு பார்ப்பார், உங்களுடைய இன்வெஸ்டரோட ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். இன்வெஸ்டரோட ரிட்டர்ன் வந்து எப்போவுமே வந்து கம்மியாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்னை விட இன்வெஸ்டர் ரிட்டர்ன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு எக்ஸிட் பண்ணுறது இல்லைனா ஒரு தப்பான ஃபண்டில் போய் மாட்டுறதுனால தான் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் அவர்கிட்ட போய் பண்ணிங்கன்னா அவர் பண்ணிவிடுவார். நீங்களாக பண்ணுறதா இருந்ததுன்னா தயவு செஞ்சு இடிஎஃப் மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். ராஜேஷ் அப்படிங்கிறவர் வந்து, sir how to save emergency fund in mutual fund, if you want any emergency time withdrawal too many, so which one best அப்படின்னு கேட்டிருக்காரு இங்கிலீஷில். ஸோ பார்த்துக்கலாம். அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, எமர்ஜென்சி ஃபண்டு எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி வித்ட்ரா பண்ணுறது, எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது கேட்குறாரு. ஜென்ரலாக வந்து இப்போ என்னோட பர்சனல் எக்ஸாம்பிளையும் சொல்கிறேன், ஜென்ரலாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஜென்ரலாக எல்லா இன்வெஸ்டர்ஸும் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது வந்து லிக்விட் ஃபண்டில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா லிக்விட் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆவரேஜ் டியூரேஷன் சொல்லுவோம். அந்த ஆவரேஜ் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா seven days, ten days, fifteen டேஸ்க்குள்ளே தான் இருக்கும். அதனால் ரிஸ்க் வந்து ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. உங்களோட கேபிட்டல் வந்து கீழே விழுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அதில் போட்டிங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டை லிக்விட் ஃபண்டில் போடுறது வந்து ஒரு சரியான ஆப்ஷன். இன்னொன்று வந்து எப்படின்னாக்கா, எமர்ஜென்சி ஃபண்டு இன்றைக்கி ரெடீம் பண்ணால் நாளைக்கு வரும்னு எல்லா அட்வைசரும் சொல்லுவாங்க. அதில் ஒரு ஸ்மால் சேஞ்ச் இருக்குது. அது என்ன சேஞ்ச் இருக்குங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் சாட்டர்டே அன்றைக்கி ரெடீம் பண்ணால் சண்டே அன்றைக்கி காலையில் பணம் வராது.
அவர் வந்து இன்றைக்கி ரெடீம் பண்ணால் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னென்னா பிஸ்னஸ் டே. அந்த பிஸ்னஸ் டேக்குள்ளே தான் நீங்கள் ரெனியூ பண்ணணும். அதாவது நீங்கள் மண்டே அன்றைக்கி ரெடீம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டியூஸ்டேக்குள்ளே வரும். இன்னொரு ரொம்ப ரொம்ப important point, liquid fund redemption மட்டும் ஒரு டைம் பேஸ்டாக பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு டூல் பேஸ் பண்ணி பண்ணுறீங்க, ஏதாவது டூல்னா ஏதோ ஒரு ஆப் யூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு டுவெல் தேர்ட்டிக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்க. ஸோ மண்டே அன்றைக்கி நீங்கள் டுவெல் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் ரெடீம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டியூஸ்டே வந்துடும். இல்லை இல்லை சார், நான் வந்து நேராக போயிட்டு அந்த கேம்ஸு கார்வி நானே போய் கரெக்டாக கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா டைம் வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் டைம்னா ஒன் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் போய் கொடுக்கலாம். ஸோ அதாவது நீங்கள் டியூஸ்டே அன்றைக்கி ஒன் தேர்ட்டிக்குள்ளே கேம்ஸில் கொண்டு போய் ஒரு லிக்விட் ஃபண்டு கரெக்டாக அந்த ஃபண்ட் ஹவுஸில் போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா டியூஸ்டே அன்றைக்கி காலையிலேயே உங்களுக்கு பணம் வந்துடும். ஸோ ஒன் பிஸ்னஸ் டேலேயே பணம் வரும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி ரெடீம் பண்ணால் நாளைக்கு வரும், அதாவது ஒன் பிஸ்னஸ் டேயில் வரும். ஆனால் இதே வந்து நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதாவது மண்டே அன்னைக்கு ஒரு டூ தேர்ட்டிக்கு பண்ணுறீங்க, ஒரு த்ரீ ஃபிஃப்டீனுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது டியூஸ்டே டைமில் தான் கணக்காகும். டியூஸ்டே போயிட்டு வெனஸ்டே காலையில் வந்துடும். அதே டைமில் ஒரு வருஷத்தில் வந்து ஒரு டென் டு டுவெல் வந்து நான் பேங்கிங் டேஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஒரு என்எஸ்சி ஹாலிடேன்னு சொல்லுவாங்க, இல்லைனா டெட் மார்க்கெட் ஹாலிடேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டெட் மார்க்கெட் ஹாலிடேஸ்னால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புத்த பௌர்ணிமா வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது ஒரு டெட் மார்க்கெட் ஹாலிடேயாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு எலெக்ஷன், மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் நடக்குது, அன்றைக்கி ஒரு நாள் வந்து லீவாக இருந்ததுன்னா ஸோ அப்போ அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டே வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி டே, எமர்ஜென்சி ஃபண்டு பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட் லிக்விட் ஃபண்டாக தான் இருக்கும். என்னுடைய பர்சனல் எக்ஸாம்பிள் கேட்டிங்கன்னா நான் எப்படி மேனேஜ் பண்ணுவேன்னா, அந்த அளவுக்கு நான் வந்து நான் நானும் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து லாஸ்ட் மினிட்ல வச்சுக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் சேலரி பேமெண்ட்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்க என்றைக்குமே லாஸ்ட் டே வரைக்கும் வச்சுக்காதீங்க. ஒரு ஒன் டே, ஒரு ஒன் ஆர் டூ பிஸ்னஸ் டேஸ்க்கு முன்னாடி, ஒரு பிஸ்னஸ் டேயோ இல்லைனா டூ பிஸ்னஸ் டேஸ்க்கு முன்னாடியோ இந்த ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் சேலரி பேமெண்ட்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், இல்லைனா ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு முன்னாடி ஸ்கெடியூல் பண்ணுறது பெட்டர். எமர்ஜென்சி ஃபண்டு பொறுத்தளவுக்கு நீங்கள் லிக்விட் ஃபண்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டான ஒரு ஆப்ஷன். இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். மிஸ்டர் சண்முக வேலாயுதம் ஆறுமுகம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. Excellent sir, best small cap mutual fund for S I P அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு சீசனுக்கு சீசன் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஒரு இதே கேள்வியை வந்து நீங்கள் என்கிட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் வந்து ரெண்டு ஃபண்டு சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து ஆக்சஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஃபண்டுன்னு சொல்லி நிறைய பேருக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா டிஎஸ்பி ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படின்றத வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன். இந்த ரெண்டு ஃபண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போய்கிட்டு இருந்த ஃபண்டு ஏதோ ஒரு ரீசனுக்காக நடுவில் வந்து it had some trouble.
இப்போ இன்னமும் வந்து அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து it has not recovered. இதே வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கனாக்கா Quant small cap fund, Nippon small cap fund அப்படின்னு இது ஒரு ரெண்டு ஃபண்ட் இருக்குது. இப்போ லாஸ்ட் ஒரு two to three years time frame எடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு லாங் டேர்ம் பீரியட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டாப்புக்கும் போயிருக்க மாட்டாங்க, ரொம்ப பாட்டமுக்கும் போயிருக்க மாட்டாங்க, ஒரு ஆவரேஜாக மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆவரேஜாக மூவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ ஸ்மால் கேப் ஃபண்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இதில் வந்து பெஸ்ட் ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ரிலேட்டிவான டேர்ம். ரிலேட்டிவான டேர்ம்னாக்க இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இன்றைக்கி வந்து கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்மால் கேப் ஃபண்ட் ரொம்ப அருமையாக பண்ணும். இதே வந்து நான் இப்போ வந்து இப்போ இது வந்து ஒரு ஒரு பப்ளிக் டொமைனில் இது வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்க்குறீங்கன்னா நான் இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரெண்டு வருஷம் கழித்து அதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா அப்படின்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த பெஸ்ட் ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பத்து ஃபண்ட் இருக்குது, ஸ்மால் கேப் ஃபண்டு ஒரு பத்து ஃபண்ட் இருக்குது, நீங்கள் எப்படி அதை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். இது வந்து point number one. Point number two, இது வந்து கேட்டிங்கன்னா ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ்னு சொல்கிறாங்க, ஆர்ஐஏ இல்லைனா ஒரு சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர்ஸ் எங்களை மாதிரி உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இவங்ககிட்டையும் போய் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து இந்த ஃபண்ட் எப்படி பண்ணுறீங்க, இதுக்குள்ளே ஒர்க்கிங்ஸ்லாம் எங்ககிட்ட கொடுக்க முடியுமா, எப்படி வந்து ஒரு ஃபண்ட் ஹவுஸ் எவாலுவேட் பண்ணுறீங்க, எப்படி வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் எவாலுவேட் பண்ணுறீங்க, எப்படி வந்து அந்த பர்டிகுலர் ஃபண்டை எவாலுவேட் பண்ணுறீங்க. இது வந்து ஒரு ஆப்ஷன். சார் எனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ஒரு சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக மற்ற பப்ளிஷ்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். பப்ளிஷ்டு டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மண்டே மண்டே இடி வெல்த்னு ஒன்று வருது. அந்த இடி வெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஒரு சின்ன செக்ஷன் இருக்கும். பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக இருக்கும், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்னென்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை பாருங்கள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கிட்டே வாங்க. அதில் நீங்கள் போட்டிருக்க ஃபண்டு வந்து கண்டினியூ ஆகாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிவிட்டு புது ஃபண்டுக்கு நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்க எஸ்ஐபி வந்து நீங்கள் வந்து திடீர்னு எக்ஸிட் பண்ணணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா எக்ஸிட் லோடுன்னு சொல்லுவோம். அந்த எக்ஸிட் லோடு வந்து ஒரு டுவெல் மந்த்ஸுக்குள்ளே எக்ஸிட் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் பர்சன்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு சில ஃபண்ட் ஹவுஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அந்த எக்ஸிட் லோடோட பீரியடை வந்து குறைச்சிருக்காங்க, த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கூட குறைச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எஸ்ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட் எஸ்ஐடின்னு சொல்லுவோம். அது எல்லாமே வந்து நீங்கள் வெப்சைட்டில் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு க்ளீனாக தெரியும், நீங்கள் அதை பார்த்து பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னாக்கா நீங்களாக தனியாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த E T wealth, money control thirty இந்த மாதிரி ஏதாவது ஒரு பப்ளிக்லி அவைலபிள் இதை வந்து பண்ணுங்கள். ஆனால் அது வந்து அவங்க எந்த ஃபேக்டர்ஸை யூஸ் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியாது. That is option one. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் என்ன கேட்டிங்கனாக்கா, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நீங்கள் எங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையோ இல்லை சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர்ஸையோ இல்லைனா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸையோ போய் நீங்கள் எந்த ப்ராசஸில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது ரெண்டாவது. மூணாவது வந்து என்னன்னாக்கா, இல்லைனா சார் நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் ஸ்மால் கேப் பொறுத்தளவுக்கு நான் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் போடாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னாக்கா ஏன்னா அதனுடைய என்டையர் யூனிவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் டூ ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஃபண்ட் மேனேஜரால் கண்டிப்பாக ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும் அப்படின்னா அவரால் ஒரு பெட்டர் போர்ட்ஃபோலியோ பண்ண முடியும். அவரால் ஒரு ஆல்ஃபா வந்து டெவலப் அவரால் ஒரு ஆல்ஃபா வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஸ்மால் கேப் பொறுத்தளவுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். சஹஜ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, is it safe to invest in sector based mutual funds for a long period of time? கண்டிப்பாக வந்து ஒரு ஹை ரிஸ்க் ஹை ரிட்டர்ன் ஃபண்டுன்னா அதில் வந்து ரெண்டு கேட்டகரி சொல்லுவேன். ஒன்று வந்து செக்டரல் ஃபண்டு, இன்னொன்று வந்து தீமேட்டிக் ஃபண்டுன்னு சொல்லுவேன். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. தீம்னா என்னென்னா மேனுஃபேக்சரிங் அப்படின்னா அது ஒரு தீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஐடி அப்படின்னா ஐடிங்கிறது ஒரு செக்டர்னு சொல்லலாம். பேங்கிங் அப்படின்னா பேங்கிங் வந்து ஒரு செக்டர்னு சொல்ல முடியும். பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அப்படின்னீங்கன்னா அதை வந்து ஒரு தீமேட்டிக்னு கொண்டு போகலாம். மேனுஃபேக்சரிங்லேயே வந்து நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு தீமேட்டிக் கொண்டு போகலாம். உங்களுக்கு ஒரு ஹை ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செக்டரல் ஃபண்டுலேயோ இல்லை ஒரு தீமேட்டிக் ஃபண்ட்லேயோ தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கீழே போகிறது வந்து மேலே போகும், மேலே போகிறது கீழே வரும் அப்படிங்கிறது தான் ஜென்ரலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைக்கிளை பொறுத்தளவுக்கு அப்படி தான். ரியல் எஸ்டேட் எடுத்தாலும் அப்படி தான். ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் அப்படியே மேலே போயிட்டே இருக்கிறது இல்லை. ஒரு நாலு வருஷம் மேலே போகும், நாலு வருஷம் பத்து வருஷம் சும்மா அப்படியே இருக்கும். ஒரு டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே போகும். ஸோ இதே தான் வந்து செக்டரல் ரொட்டேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்தியாவை பொறுத்தளவுக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் பேங்கிங் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு sector for the next one or two three years whatever நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு அருமையான செக்டர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க மேனுஃபேக்சரிங் ஆஸ் அ தீம் வந்து ஒரு அருமையான செக்டர். அதை விட கன்சம்ஷன், இந்தியாவை பொறுத்தளவுக்கு கன்சம்ஷன் அப்படிங்கிற ஒரு அருமையான செக்டர் வந்து ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு கான்ட்ரா ஸ்ட்ராட்டஜியாக பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, கான்ட்ரானா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எப்படி அவாய்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் பண்ணுறது வந்து ரொம்ப அருமையானது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் லாங் டியூரேஷனாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.